ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் விளாக் தான். இப்போ வந்து குழந்தைங்க இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. வந்தோடனே ஸ்நாக்ஸ் கொடுத்தா சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் செய்கிறாங்க ரெண்டு பேரும். டிவியும் ஓடுது ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஹோம் ஒர்க்கும் நடக்குது. நானும் அப்படி தான் ஸ்கூல் டைமில் பண்ணுவேன், அதே மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து தப்பு. எழுதும்போதும் சரி படிக்கும்போதும் நம்ம கவனமாக செய்யணும். அதுவே பிடிச்சா
பார்க்க கை மாதிரி
மாற்றி போட்டிருக்குது ஆராதனை குட்டி. பரவாயில்ல, தெரியுதான்னு தெரில வீடியோவில். பாருங்க எப்படி போட்டிருக்கு மாற்றி. கரெக்டாக போட சொல்லு சுதா. நல்லா தான் போட்டிருக்கான, பரவாயில்ல. ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க, இதுவே ஹாப்பி. சுகாஸ்க்கு வந்து இன்றைக்கி நிறைய எழுதுறது இருக்காமல் எழுதிட்டு இருக்காங்க. நான் வந்து என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, சுகாஸ் ஆராதனா குட்டி வந்து எழுதிட்டு இருக்காங்க. எந்திரிங்க ஆராதனா.
இதான் இங்க.
ஆ எப்படி போட்டிருக்கீங்க? இங்கே பாருங்க, ஆராதனாவோட டெவலப்மெண்ட்டை பாருங்க. நாம போடுமா, அதே மாதிரி போடுமா லைனாக.
இது
இங்கே வருமா, இங்கே போட்டோமா, இங்கே போடு, லைனாக போடணும். சுகாசும் எழுதுறாங்களாமா. சரி எழுதுங்க. இங்கே வந்து டிவி ஓடிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. பாருங்க, அம்மா வந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த சின்ன குட்டிக்கு வந்து புல் சாப்பிடாதுங்கனால வீட்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால இங்கேயே படுத்துட்டு இருக்குங்க அழகா. பாருங்க, பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டாச்சு விளக்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பாத்திரம் கழுவுவோம். நம்ம கோழிங்க பாருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கதவை திறந்தா போதும். இப்போ வந்து நான் பாத்திரம் கழுவுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு ஒவ்வொரு வேலையை நம்ம வந்து செய்யலாம். இன்னைக்கு வந்து துணி துவைக்கிற வேலை இல்லை, அதனால் தப்பிச்ச. நாளைக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு தொடங்கியாச்சு. ஆராதனா குட்டி வந்து நிறைய சாப்பாடு வேஸ்ட்டாக கொண்டு வந்துடுறாங்கன்னு பார்த்தா சுகாஸ் அதை விட. ஏன் சுகாஸ் இன்னைக்கு அப்படியே வெண்டைக்காயெல்லாம் கொண்டு வந்துட்டேன். சிரிக்காத, கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தோம்னா இங்கே பாரு, கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தோம்னா வெண்டைக்காய் ஃபுல்லாக ஒதுக்கிட்டு அவ்வளவு சாப்பாடு வெண்டைக்காயெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ வந்து பாத்திரம் கழுவிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சுகா செய்யல ஏதாவது சொல்லு.
ஸ்நாக்ஸா? என்ன இருக்குது?
நேற்று வந்து சுண்டல் தான் நேற்று செஞ்சோம். இன்னைக்கு என்ன செய்யலாம்?
நாளைக்கு என்ன இருக்குது?
இன்னைக்கு கடலை மாவு இருக்குது.
ம்
கடலை மாவு உளுந்த வடை தான் பெரிய ஆயா வந்து செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிச்சு. ஆனால் உளுந்து ஊற வைக்கல, மறந்துட்டேன். கோபி போயிட்டு வந்துட்டு.
ம்
அதனால இப்போ வந்து போண்டா.
ம்
ஆட்டாத ஃபோனை ஆட்டாம புடி நீ.
என்ன காய்கறி?
போண்டா பச்சிக்கு தான் காய்கறி, போண்டாக்கு வந்து வெங்காயம் மிளகாய்.
தெரியாதா? கொத்தமல்லி இலை.
என்ன அந்த பச்சி மாவா இல்லை அந்த கடலை மாவா?
ஐயோ, உங்கள்கிட்ட கேட்டது தப்பா போச்சு.
சொல்லே.
ஏதோ ஒரு மாவு நான் சுடுறேன். ஓகே, போனை ஆட்டிகிட்டே இருக்காத, ஆட்டாத ஆட்டாதேன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு வேலையை பார்க்கலாம். இவங்களை வந்து கேமரா பிடிக்க சொன்னோம்னா சரிப்பட்டு வராது. ஓகே, பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு அப்புறமா மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் நீட்டாக கழுவி அடுக்கியாச்சு. இப்போ தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சமையல் ரூம்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த வேலை முடிஞ்சு அடுத்தது வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்யறதுக்கு தயாராகியாச்சு. பாத்திரம் கழுவிட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு வந்து கொஞ்சம் மீதி இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம், அப்புறம் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க கொத்தமல்லி இலை, அப்புறம் இங்கே பாருங்க நம்ம செடியில் பறிச்ச கீரை. இது என்ன கீரைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, முருங்கை இலை இவ்வளோ பெருசாக கீரை நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. எங்கள் மரத்தில் இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமா, எவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு அந்த கத்தை பார்த்ததே இல்லை.
நானே ஆச்சரியப்பட்டு பொறிச்சிட்டு வந்துட்டேன். மாவு கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் கீரை பாருங்க. நாளைக்கு முருங்கைக்கீரை செஞ்சு தட்டுமா டிஃபன் பாக்ஸுக்கு?
ம் ம்ஹும். ம்ஹும்.
பாருங்க, இப்போ முருங்கைக்கீரை சாப்பிட்டு பாரு சுகா, செம டேஸ்டா இருக்கு.
ம்ஹும்.
தேங்காய் எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கு.
முருங்கை இது ஒரு கஷாயம்.
கரிஞ்சி குட்டி கீரை நம்ம சாப்பிட்றோம்ல, மணத்தக்காளி கீரை, அதே மாதிரி தான் டேஸ்ட் வரும். வேற டேஸ்ட் எல்லாம் கசக்கவெல்லாம் கசக்காது. நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா சொல்லி டிஃபன் பாக்ஸுக்கு செய்யலாம், சரியா?
ம்.
நிறைய மழை ஈரத்துக்கு நல்லா கொழு கொழுன்னு தழைஞ்சிருக்கு. நாங்கன்னா பறிச்சு கீரை செய்யவே இல்லை. ஏற்கனவே பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த கீரை அம்மா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்க. அது செய்யணும், நாளைக்கு செஞ்சுட்டு இதை செஞ்சு கொடுக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது தயார் பண்ணிட்டு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே கட் பண்ணி போட்டேன். கொத்தமல்லி இலை, முருங்கை இலை, அப்புறமா தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு போட்டிருக்கேன். மிளகாய் சேர்க்கல, ஏன்னா வாய்க்கு வந்துட்டே இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சி மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது கூட கடலை மாவு சேர்த்துருக்கறனால உப்பு காரப்பொடியெல்லாம் போட்டிருக்கேன். பச்சி மாவாக இருந்தால் இதெல்லாம் அவங்களே கலந்து கொடுத்துருப்பாங்க, அதனால் தேவையில்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலந்து இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாம். போண்டா போட்டு வச்சிட்டோம்னா அம்மா வரும்போது டீ வச்சு குடிக்கிற கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து செஞ்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் நல்லா போண்டா சூப்பராக இருக்கும். பக்கோடா மாதிரி நல்லா மொறு மொறுன்னு. இல்லைன்னா வந்து ஆயில் அதிகமாக இழுக்கும். அதனால் இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் போடுவேன். ஓகே, இப்போ எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்கு. நம்ம போண்டாவை போட்டு எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, போண்டா ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே ஒரு பக்கம் செஞ்சு வச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே டீ வைக்கிற டைமே ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கரெக்டாக ஆடு ஓட்டிகிட்டு வந்தாச்சு.
பக்கோடா பாருங்க.
டீ டைமுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு முருங்கைக்கீரை நிறைய போட்டிருக்கிறேன்.
ஆமாங்க,
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை நிறைய இருக்குங்க. அடுத்து நான் சாப்பிட்றேன். ரொம்ப
கரெக்டாக மழை தூறல் உழுகுது. ஏவா
இன்னும் 3 மாசத்துக்கு தூத்தல் மட்டும்தான் இருக்கு மாமா, மழை வராது. நேற்று ஒரு பொண்ணு சொல்லிச்சு என்கிட்ட.
அதே மாதிரி நேற்றுலேருந்து தூறல்,
நேற்று அது சொன்ன உடனே தூறல் வருது. அதே மாதிரி இன்னைக்கும் தூறல் வருது.
காலையிலேருந்து தூறல், இப்பயும் தூறல் வந்துடுச்சு.
வாங்க நண்பர்களே, நானும் இன்ன வரையிலும் ஸ்கூல் முடிச்சுட்டு 4 மணிக்கு வந்துங்க. போய் ஆடு மாட்டை ரொம்ப தூரம் போய் மேய்ச்சிட்டு வந்தாங்க. இங்கே தண்ணி கிடக்கிறதுனால இங்கே மேய்க்கவே முடியலைங்க. நானும் இந்த ஓர ஓரமாக கட்டி வச்சு கட்டி வச்சு பார்த்தாங்க. அது பாவ பட்டினி சிவ பட்டினியே கிடக்குது. அதனால என்னால் மனசே கேட்காத நான் அங்கே ரொம்ப தூரம் போய்ங்க மேய்ச்சிட்டு வயிறு நம்ம நல்லா மேய்ச்சிட்டு இப்போ தான் வந்தேன். ரொம்ப தூரம் நடந்து வந்தால் களைப்பு வேறு. கரெக்டாக இந்த முருங்கைக்கீரை போட்டு பக்கோடாமல் இருந்துச்சுங்களா, சாப்பிட்ருக்கிறேன். டீயும் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கம்முன்னு ஒரு 10 நிமிஷம் படுத்துக்குவேன். அப்புறம் பாப்பா
நீங்களும் வந்து டீ குடிங்க வாங்க.
சமைச்சிட்டு எழுப்புவாங்க. அப்புறம் எந்திரிச்சு நான் சாப்பிட்டுக்குவேன். நீங்களும் வாங்க, என்னோட டீ குடிக்கலாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க.
சரி, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டீயெல்லாம் வச்சு குடிச்சு முடிச்சுட்டு இப்போ சாப்பாடு, நைட் சாப்பாடு செய்யறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. சாப்பாடு வந்து விசில் வந்துருச்சு. இன்னைக்கு காலையில் வந்து எல்லாருமே சொன்னீங்கன்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் வந்து சாப்பாடு செஞ்சுருந்தேன். ஆனால் இப்போ மறுபடியும் குக்கரில் வச்சிட்டேன். இப்போ நைட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல், அப்புறமா ரசம், சாப்பாடு, இவ்வளோதான். எங்கள் அம்மா வந்து நாளைக்கு காலையில் செய்யறதுக்காக பெரியம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் டக்குன்னு செஞ்சுக்கலாம். அதனால் இப்போ நாங்கள் கத்திரிக்காய் மட்டுமே பொரியல் செய்யலை, அந்த அளவுக்கு கத்திரிக்காய் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பாப்பாவும் தம்பி சாப்பிட மாட்டாங்கிறனால உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டுனா உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் செய்கிறேன் இப்படி. ஏமா
ஆமாம்,
இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து நாளைக்கு காலையில் லஞ்சுக்கு கொடுத்து விட்றதுக்கு.
இந்த லைன் கீரை யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க உண்மையாலுமே.
ஆமாம், இது இன்னைக்கு செஞ்சுட்டுமா நாளைக்கு மறக்காம முருங்கைக்கீரை செய்யணும். எனக்கு இன்னைக்கு முருங்கைக்கீரை போய் மரத்தில் பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு தான் நல்லா சரியாக கவனிச்சுட்டுதான். ஆனால் கொழு கொழுன்னு இப்படி இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டுமேனா வெயில் காலத்தில் நல்லாவே இருக்காது, பூச்சி பிடிச்சிருக்கும், பொட்டு பொட்டா இருக்குது, அது சாப்பிட்றக்கே தோணாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொழு கொழு கொழுன்னு எல்லாம் உடச்சி வேற விட்டுட்டாங்களா கரண்ட்காரு, அதனால் நல்லா தளைஞ்சிருக்குது. இப்போ சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம். ஏமா
அது வந்து ஒரு சில முருங்கைக்கீரையெல்லாம் கசக்குங்க. இந்த முருங்கைக்கீரை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இவங்க ஆயா தான் சொல்லுவா அப்படி, உங்கள் மரத்துக்கீரையை திங்க திங்க ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. அப்படி டெய்லியும் பொறிச்சிட்டும் போவா. அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையாலுமே எங்கள் முருங்கைக்கீரை.
அதாவது அந்த மணத்தக்காளி கீரை சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும், அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். துளி கூட அந்த தூ படிக்கவே அடிக்காது.
இனிச்ச மாதிரியும் கூட இருக்குங்க, ஆனால் கசக்காது.
எல்லாருமே எங்கள் நிறைய பேர் பெரும்பாலும் வந்து எங்கள் முருங்கை மரத்தில் கேட்டு கேட்டு பொறிக்காத நாள் இருக்காது. டெய்லியுமே ஒவ்வொருத்தர் பொறிப்பாங்க.
காயும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், காயும் உங்கள் மரத்துக்காய் மாதிரி எதுவும் இல்லை, அது பஞ்சு மாதிரி இருக்குங்க. அந்த விரவு கட்டையாட்ட குச்சி மாதிரிலாம் வராதுங்க, சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்குது.
ஊன் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, தொல்லி வந்து லேசாக இருக்குது.
சதப்பு சோத்துக்காயின்னு சொல்கிறாங்களா அதுங்க. உங்கள் முருங்கைக்கீரை ரொம்ப நல்லா இருக்குன்னு டெய்லியுமே ஒவ்வொருத்தர் முந்தியெல்லாம் பொறிப்பாங்களே சாமிட்டு. இப்போ இந்த கம்பி வேலி போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எத்துறதில்ல போல் இருக்குது. ஆனால் வெளியே இருக்குது, இருந்தாலும் வெளியிலையும் பொறிச்சிட்டு போயிடுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஈனிங்க ஈனிங்க விட்டுருப்பாங்க. இத்தனை வாட்டி அப்படியே வெறும் குச்சி மட்டும் நின்றுருக்குங்க, தலைவலி இத்துணூண்டு கொழுந்துருக்கு, அந்த மாதிரி பொறிச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். சக்தி வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அதனால எங்களுக்கு மட்டும்தான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு ரசம் இருக்குது காலையில் வச்சது. சாப்பாடு வந்து விசில் வந்துச்சு. செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் சாப்பிடும்போது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் வந்து சாப்பிட்டாச்சு. ஆராதனா குட்டி வந்து சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. சுகாஸ் வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. எங்கள் அம்மா இப்போ தான் வந்து கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. நான் வந்து அவங்களுக்கு ஊட்டி விடுறக்காக போட்டிருந்தேன். பாதி சாப்பிட்டு ரெண்டு வாய், பாதிங்கிற மாதிரி ரெண்டு வாய் சாப்பிட்டு வேண்டான்ட்டாங்க ஆராதனா. அதனால் அதுக்குள்ளேயே போட்டு நான் சாப்பிட்டேன். இப்போ தான் எங்கள் அம்மா சாப்பிட்டுக்கிறாங்க. ஏம்மா
என்னால் பேசக்கூட முடியலைங்க நண்பர்களே, அவ்வளோ டயர்டாக இருக்குதுங்க.
டயர்டு,
இந்த கீரை சுத்தம் பண்ணுறது உடனே அப்படி வலிக்குது,
குனிஞ்சிட்டே ஓடிட்டு இருந்ததுனால அப்படி ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடியுது. ஈவினிங் வந்து இப்படி தான் போகும். டெய்லி அப்படியே கட கட கடன்னு வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளைக்கு வந்து துணி துவைக்கிறது எக்ஸ்ட்ரா இருக்குது. இன்றைக்கி அந்த வேலை இல்லை.
மிஷின் மாதிரி பம்பர மாதிரிங்க நண்பர்களே.
சின்ன சின்ன வேலைகள் தான் இருந்தாலும் அப்படியே குழந்தைங்களையும் பார்த்துட்டு அப்படியே வேலை செய்கிறனால கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஏமா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த vlog முடியுது. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரசம் தான் சாப்பிட்டாச்சு.
ஆமாங்க,
அனைவருக்கும் குட் நைட். வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடல வாங்க.
குட் நைட் சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ம்.
Okay, bye.